Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் தான் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஓய்வு நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்குவேன். எப்படி தேவன் நமக்கு நிறைவாக்க முடியும்? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை சரி செய்வதற்கு, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய உடம்புல இருக்கிற பலவீனங்களை சுகவீனங்களை நீக்குவதற்கு இந்த பூமியில் ஒருவர் தேவை என்றால் அவர்தான் இரட்சகர் இயேசு. தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவார் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இயேசப்பா இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் உண்டாகாது. ஏசப்பா இல்லாமல் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியாது. தெளிவாக சொல்லுகிறது சங்கீத புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் முதல் வசனத்தில், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பர் இருக்கிறார். ஏன் இந்த இடத்துல இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்கிறார் பாருங்களேன், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் நல்லா இருப்பேங்க. ஆண்டவன் மேய்ப்பராக இருக்கும்போது நான் நல்லா தான் இருப்பேன், நான் சுகமாக தான் இருப்பேன். அந்த வசனத்தை நிறையா பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஆனால் அதோடைய அர்த்தத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். இங்கே சொல்கிறாரு பாருங்க, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில நிறைவாக்குவார். உங்கள் குறைவுகளை இல்லாமல் போக பண்ணுவார், ஆசீர்வாதமாக மாற பண்ணுவார். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த ஓய்வு நாளில் தேவனுடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன். ஒரு ஒரு சம்பவத்தை அழகாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ரொம்ப தெளிவாக கர்த்தர் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏசப்பா இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு நன்மையும் பார்க்கவே முடியாதுங்க. ஏசப்பா இல்லாமல் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பார்க்கவே முடியாது. ஏசப்பா இல்லாமல் எந்த பலத்தையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. அவர் தான் உங்களுக்கும், அவர் தான் எனக்கும், அவர் தான் நம்ம எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் உரிய தெய்வம் அவர். அவருடைய அன்பு பிரசனம் நிறைவான ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை, நிம்மதி, அமைதியும் கொடுக்கக்கூடியது. ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் உண்மையாக காத்துருங்க. எத்தனையோ நேரங்களில் நான் கடந்த நாட்களில் கூட மன சோர்வோடு தேவைக்கு என்ன பண்ண போகிறோமே என்று சொல்லி ஒரு எமர்ஜென்சி தேவைக்காக காத்துட்டு இருந்தேன். ஆனாலும் எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றிக்கிட்டே இருந்தேன். தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த தேவைகளை உடனே சந்திக்க கர்த்தர் அருள் புரிந்தார். உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அந்த தேவனுடைய மகிமையான பிரசனம் ஒரு அற்புதத்தை செய்யும், அதிசயத்தை செய்யும், ஆசீர்வாதத்தால் நிரப்பும். அதான் சொல்றார், உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்கள் மகிமையில நிறைவாக்குவார். உங்கள் குறைவு இல்லாமல் போக பண்ணுவார்.
ஒரு வசனம் சொல்லுகிறது, நிறைவாந்து வரும்போது குறைவாந்து ஒழிந்து போகுமா? நிறைவான இயேசு வந்தார்னா குறைவாந்து ஒழிந்து போயிடும். அப்போ அந்த இயேசப்பா ஒரு வாழ்க்கையில் வர்றதுக்கு ஏதோ ஒரு அற்புதங்களை அதிசயங்களை செய்வதற்கு ஆண்டவர் ரெடியாக இருக்கிறாருங்க, ரெடியாக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அருள்கிறவர், எல்லா விதமான கிருபைகளையும் அவர் என்ன பண்ணுறாரு, நிறைவாய் கொடுக்கக்கூடியவர். அதனால தான் உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சம்பவத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனத்தில், நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களுமாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராக இருக்கிறாராம். வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் கர்த்தருடைய நாமத்துக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் கர்த்தர் சொல்கிறாரு, உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள மகிமையில நிறைவாக்குவார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, எதை குறித்து கவலைப்படாதீங்க. கண்ணீரோடு அவர் சமூகத்தில் காத்துருங்க, கம்பீரமாக இருப்பீங்க. அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற தேவனாகிய கர்த்தர் சத்தத்துக்கு உண்மையாக செவி கொடுப்பாயானால் தேவனாகிய இந்த பூமியில் சகல ஜாதிகளும் மேன்மையாக வைப்பேன்னு சொல்லுகிறார். அவருடைய சத்தத்துக்கு சாதாரணமாக இல்லை, உண்மையாக செவி கொடுங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. குறையில்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அன்பு தகப்பனே, இந்த ஓய்வு நாளில் இந்த வார்த்தை கேட்டுட்ருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்யப்பட்டிருக்க ஸ்தோத்திரம். நிறைய விஷயங்களை குறைவுள்ளவர்களாக இருக்கிறாங்க. இவைகளை நான் மாற்ற போகிறேன்னு நீங்கள் வாக்கு பண்ணுறீங்க ஆண்டவரே. இவங்களுக்கு நான் ஒரு அற்புதம் செய்ய போகிறேன்னு சொல்கிறீங்க. உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.